கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல காலை நேரத்தில் தேவ வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சியாயிருக்கிறேன். இன்று உங்களோடு பேசும்படிக்கு எண்ணாகம புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் வாசிக்க கேட்கலாம். அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? என் வார்த்தையின்படி நடக்காகுமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார். இங்கே மோசேயினிடத்தில் தேவன் உறவாடுகிறதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனம் எகிப்திலிருந்து கடந்து வரும் பொழுது, வனாந்தர வழியாக கடந்து வரும் பொழுது, அவர்கள் இறைச்சி சாப்பிடுவதற்காக அவர்கள் ஆசைப்பட்டார்கள். ஆனா இவ்வளவு லட்சக்கணக்கு ஜனத்திற்கு அவர் கையில் இருக்கிற ஆடு மாடுகளை அடித்தாலும் அவர்களுக்கு போதாமல் இருக்கிறது. அவ்வளவு ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் தேவனுடைய சமூகத்தில் மோசேயோடு அந்த ஜனம் பிறுபிறுத்து கொண்டிருக்கும் பொழுது மோச தேவனிடத்தில் கேட்கிறதற்கு பதில் கர்த்தர் சொல்கிறார், இன்றைக்கு உனக்கு ஒரு நன்மை செய்யாமல் இருக்கும்படி என் கரம் குறுகி இருக்கிறதோ? நீ கேட்கிற விஷயத்தை உங்களுக்கு தராமல் இருக்கும்படி என் கரம் குறுகி இருக்கிறதோ என்று தேவன் கேட்கிறார். அதன் பிறகு அவர்கள் ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, அவர்கள் சாப்பிட்டு அவர்கள் மந்தமாகும்படி அவர்கள் மூக்கு வழியாக வரும் அளவுக்கும் அவர்களுக்கு காடை ரூபத்தில் அவர்களுக்கு இறைச்சி கொடுத்ததாக நாம் வேத பகுதியை நாம் படிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இவர்களுக்கு கடலில் கிடக்கிற திமிங்கலத்தின் தலையை உடைத்து தேவன் இவர்களுக்கு காடப்பட்சியின் ரூபத்தில் இவர்களுக்கு அந்த இறைச்சியை கர்த்தர் கொண்டு கொடுக்கிறார். தேவனால் தேவன் இந்த ஜனத்திற்காக செய்வதற்கு தேவனுடைய கரம் குறுகவில்லை என்று தேவன் அங்க அவர்களிடத்தில் வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையிலும் இப்படிதான். நாம் சில நேரத்துல நம்ம காரியத்துல நடக்கிறதுக்கு தேவனால் கூடாமல் போயிருமோ, அல்ல தேவனுக்கு இது எனக்காக இது செய்ய கூடாமல் இருக்குமோ, இவ்வளோ பெரிய விஷயமா இருக்கிறது. நாம் பார்வைக்கு தான் பிரியமானவர்களே விஷயங்கள் பெருசாக இருக்கிறது. மோசேயின் பார்வைக்கும் இஸ்ரவேல் ஜனத்தின் பார்வைக்கும் ஜனங்கள் லட்சக்கணக்கிலாக இருந்தபடியினால் அவர்களுக்கு எங்கிருந்து இவ்வளவு தேவை சந்திக்கப்படும் என்கிற பயம் பிறுவிருப்பாக மாறியிருந்தது. ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு தேவைக்கும் அதிகமாக கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தினார். அவர்கள் வாந்தி பண்ண அளவுக்கு அவரை அவர்களுக்கு கொடுத்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த வேத பகுதியின் நாம் புரிந்து கொண்ட ஒரு விஷயம், தேவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு, தேவன் அழைத்து கொண்டு வந்த தேவ பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு தேவனுடைய கரம் இதுவரையும் குறுகி போனது இல்லை. நாம் தேவைகளையும் கர்த்தர் சந்திக்கும்படி கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். தேவனுடைய சமூகத்தில் நாம் பிரிவிருக்காமல் நாம் தேவைகளை கர்த்தரிடத்தில் சொல்லுவோமானால் தேவன் நம்மை எல்லா ஆசீர்வாதங்களாலும் நடத்தும்படி தேவன் போதுமானவராக இருக்கிறார். இன்னைக்கு தேவன் தான் உங்களை அழைத்தாரு, தேவன் தான் உங்களை கொண்டு வந்து வை வைத்திருக்கிறாரு என்று நீங்கள் விசுவசிப்பீர்களானால் உங்கள் தேவைகளும் உங்கள் காரியங்களிலும் கர்த்தர் நேர்த்தியாய் நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், உங்கள் காரியங்களை கர்த்தர் எடுத்து நடத்துவாராக. ஆம் நல்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்தில் இந்த கேட்ட செய்தியை உமது கரம் உமது பிள்ளைகளுக்கு செய்யும்படி குறுகி போனதில்லை என்று நாங்கள் வாசிக்கிறோம். அந்த வார்த்தையின்படி உமது பிள்ளைகளுக்கு நீர் அற்புதத்தை செய்யும்படிக்காக, தேவைகளை சந்திக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். என் கர்த்தர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.